அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாக கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடாது, கிரகங்கள் இருக்கக்கூடாது, இருந்தால் அது பெரிய பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜோதிடருமே சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் என்ன செய்யும், என்ன செய்யும் அப்படிங்கிறத சொல்லாமலே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னா கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் கண்டிப்பாக 3 நட்சத்திரங்கள் அசுவதி, மகம், மூலம் இருக்கத்தானே செய்யுது. ஒரு மேசராசி அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான், சிம்மராசி மக நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான், மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான். எத்தனையோ பேருக்கு என்ன சொல்றான்னா சூரியனே மூல நட்சத்திரத்தில் இருக்கார், சூரியன் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, புதன் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அப்ப இவர்களெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் கொடுமை செய்ய பிறந்ததா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த நட்சத்திரங்கள் ஒன்றை உணர்த்துகிறது, அந்த நட்சத்திரங்கள் ஒன்றை உணர்த்துகிறது. அதை நம்ம புரியாம என்ன செய்யறோம்னா, அது ஏதோ உட்காரக்கூடாத இடத்தில் உட்கார்ந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல பேசிட்டு எழுகிறோம். உண்மையாகவே இந்த 3 நட்சத்திரங்களில் கிரகங்கள் உட்கார்ந்தாலே அது குலதெய்வ சாபம். இவ்வளவுதான். இந்த குலதெய்வ சாபம் என்பது என்ன சொன்னா, குலதெய்வத்தை அதிகமாக கையெடுக்காத ஒரு தன்மை, அடிக்கடி போய் அங்க இருக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு அந்த சாத்தியக்கூறுகளை கொடுக்காது. ஒரு இடத்திற்கு பிரியப்பட்டு போவது அப்படிங்கிற தன்மையை கண்டிப்பாக கொடுக்காது. அது அந்த குலதெய்வம் போறதுக்கு கொடுக்காது. அப்ப கொடுக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம என்ன செய்யணும், இதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த கிரகங்கள் அசுவதி மகம் மூலத்தில் போய் கிரகங்கள் உட்காருது. ஆனால் இன்னொரு விஷயத்தில் பார்க்கும்போது ஆயாதி சக்கரத்தில் கேதுவுக்கு தோஷமே கிடையாது.
கேதுவுக்கு தோஷமே கிடையாது. மற்ற 8 கிரகங்களுக்கும் வந்து என்ன சொன்ன தோஷம் உண்டு. சூரியனுக்கு தோஷம் உண்டு, சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, குரு, சுக்கிரன், சனி, இத்தனைக்கும் தோஷங்கள் உண்டு. ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் கேதுவுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்று இருக்கான். அப்ப இதையும் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அசுபதியில் ஒருவருக்கு கிரகம் இருந்தால், அசுபதியில் வந்து ஒருத்தருக்கு கிரகம் இருந்தால் அது வந்து ஒரு விதத்தில் வந்து தோஷம். மகத்தில் கிரகம் இருந்தால் அதுவும் ஒரு தோஷம். மூலத்தில் கிரகம் இருந்தால் அதுவும் ஒரு தோஷம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை ரொம்ப வந்து நாம் வந்து இரிட்டேஷன் பண்ணுகின்ற அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ அசுபதியில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் இருதார தோஷம், பெற்ற பிள்ளைகளை கவனிக்காத தன்மை, பெற்ற பிள்ளைகளை கவனிக்காத தன்மை. அசுபதியில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா என்ன நடக்கும்? அந்த கிரகம் இருதார தோஷம் உடையது. அந்த கிரக காரத்துவம் வந்து கொஞ்சம் கிடைப்பதில் நமக்கு தாமதமாகும். மகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன பொசிஷன் இருக்கும்னா கொஞ்சம் இம்மீடியட்டா சுயமாக உடனே செயல்படாது. மூலத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன நடக்கும்னா வேகம் அதிகமாக இருக்கும். வேகம், பயங்கரமான வேகம் இருக்கும். சாதாரணமாக எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப இப்படி இருக்குமே தவிர எல்லாம் அவுட்டு. இப்பதான் பார்த்தேன், ஒரு ஜோதிடர் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாமே அவுட்டு, எல்லாமே அவுட்டு. எனக்கு மூலத்தில் வந்து சுக்கிரன், என்னுடைய லக்னாதிபதி மூலத்தில், என்னுடைய லக்னாதிபதி நான் துலா லக்னம், மூலத்தில் சுக்கிரன். இந்த மூலத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன, அது ஒரு ஆதிபத்தியத்தை வந்து இல்லாமலாம் விடலை. இளம் வயதில் அப்பா இறந்து போயிட்டார், அவ்வளவுதான். மங்களதோஷமுடைய நட்சத்திரம் இல்லையா மூலம். இளம் வயதில் வந்து ஒரு என்னுடைய 22 வயதில் வந்து அப்பா இறந்துட்டார், மங்கள தோஷம். அப்ப அந்த மங்கள தோஷத்தை வந்து யார் அனுபவிச்சது? என்னுடைய தாயார் அனுபவிச்சார், தாயார் அனுபவிச்சார். ஆனால் மங்கள தோஷம் 45 வயதில் வந்து கணவனை பறி கொடுத்தவர் 80 வயது வரைக்கும் இருந்தார்.
என்னுடைய கல்யாணத்தை பார்த்து பேரம்பேத்திகள் 3 பேரம்பேத்திகளை பார்த்து மகளுக்கு கல்யாணம் முடிச்சு மகளுடைய 3 குழந்தைகளுடைய எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்ப இதை நான் பிறக்கின்ற காலத்தில் மூலத்தில் வந்து என்னுடைய லக்னாதிபதி இருந்ததை ஜோதிடர் சொல்லி என்ன செஞ்சு வச்சிருக்கணும், குலதெய்வத்தில் வந்து ஒரு அழகான பூஜை மணி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 2 கிலோவோ 1 கிலோவோ எடுத்து தொங்க விட்டுருக்கணும். தொங்க விட்டு இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவரும் ஒரு என்னுடைய நான் ஒரு 40 வயசு வரைக்கும் இருந்திருக்கலாம், அல்லது ஒரு 50 என் கல்யாணத்தை பார்க்குற அளவுக்கு இருந்திருக்கலாம். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்ததை வந்து உங்களுடைய கர்ம வினைகளை சுட்டி காட்டுகிறதே தவிர அதை நம்ம சரியாக வந்து ஹேண்டில் பண்ணாத ஒரு காரணத்தினால்தான், அதை நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வெற்றி பெற்றிருக்க முடியும். இப்ப எங்க வீட்டிலேயே ஒரு மக நட்சத்திரம் இருக்கு. அப்ப சந்திரனுக்கு ஆகாது. அப்ப சந்திரனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது நான் வந்து அடிப்படை காலத்திலே வந்து அந்த குழந்தை பிறந்த உடனே இதை தெரிந்து அந்த எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு பூஜை மணியும் சூடத்தட்டு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சாச்சு. இப்ப வந்து சமீபத்தில் வந்து ஒரு மணி எடுத்து வந்து தொங்க வச்சாச்சு, தொங்க விட்டாச்சு. அந்த பையனுடைய ஒரு வளர்ச்சி பாதைக்கு தாய் நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கணும். ஏன்னா தாயத்தானே பாதிக்கும், தாயை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப தகப்பனாரை கை வச்சா தான் தாயை பாதிக்க முடியும். அப்ப இங்க எடுத்து வைக்கும் போது அந்த சிம்டத்தில் இருந்து நாம் தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு குலதெய்வத்திற்கு வந்து ஒரு சாதாரண வந்து என்ன சொன்னா பூஜை மணியும் சூடத்தட்டும் எடுத்து வைப்பதற்கு நமக்கு அந்த அனுகிரகம் என்பது வந்து ஜோதிடம் படிச்சதுனால தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அசுபதி மகம் மூலத்தில் வந்து உங்களுக்கு வந்து கிரகம் இருந்தால் தயவு செய்து முதலில் பயப்படாதீர்கள். அது உணர்த்துகிறது, குலதெய்வத்தை அடிக்கடி நீ பிடித்துக்கொள். குலதெய்வம் இல்லை என்று சொன்னாலும் உன்னுடைய காலத்தில் தேடி கண்டுபிடித்து விடு. குலதெய்வம் வந்து உனக்கு கண்டுபிடிக்க முடியவில்லை இல்லை என்று சொன்னால் எப்படியாவது தேடி பிடிச்சு கண்டுபிடித்து விடு. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து முக்கியமாக எடுத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய உணர்த்துதல் இதை தவிர அதை போய் வந்து இது உட்கார்ந்தா அவுட் ஆயிரும், அது உட்கார்ந்தா அவுட் ஆயிரும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் வந்து பிதற்றுகின்ற ஒரு தன்மையை நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா உதாரணமே நான் தான்.
அந்த பங்கத்தை கொடுத்தது இல்லைன்னு சொல்லல, ஆனால் அதை வந்து இன்னொரு தலைமுறைக்கு சரி பண்ணும் போது அந்த பங்கத்தை கொடுக்கல, அது செய்யாது. செய்யாது. அதான் என்ன சொல்றான்னா அசுபதி மகம் மூலம் வந்து என்ன சொல்றான்னா வந்து காலபுருஷனுடைய தர்மத்திரிகோணத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா சுட்டி காட்டுகின்ற ஒரு விதம் என்ன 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 அப்படின்னா குலதெய்வ சாமம் தான். குலதெய்வ சாமம் தான். 3 நட்சத்திரத்திற்குமே குலதெய்வ சாமம் உண்டு. அப்ப இந்த கிரகங்கள் உட்கார்ந்ததுடைய பலன்கள் என்னன்னா வந்து செய்வினை தோஷம், பிதிர் சாபம், செய்வினை தோஷம், பித்ரு சாபம், அதற்கடுத்து தற்கொலை. தற்கொலை. இந்த 3 நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து கிரகங்கள் உட்கார்ந்தால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக வரும். இதை நாம் வந்து இப்ப இருக்கிற அஸ்ட்ராலஜி ஆதிபத்தியத்தின்படி நம்ம என்ன என்ன செய்யணும்னா ஒண்ணுமே செய்யணும்னா ரொம்ப சிம்பிள். குலதெய்வத்திற்கு வந்து பூஜை மணி சூடத்தட்டு எடுத்து வச்சிருங்க. ஒரு பெண் குழந்தைக்கு அந்த மாதிரி அசுவதி மகம் மூலத்துல வந்து கிரகம் இருந்தால் பிறந்த வீட்டு குலதெய்வத்திற்கு வந்து என்ன சொல்றோம்னா கண்டிப்பாக பூஜை மணி சூடத்தட்டு எடுத்து வச்சிருங்க. இல்லைன்னா தொங்குற மணி ஒரு 2 கிலோவோ 3 கிலோவுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த குடும்பத்தோடைய பெயர் போட்டு அந்த குழந்தையோட பெயர் போட்டு நீங்க எடுத்து வச்சிருங்க. இது ஒரு பரிகாரம். கல்யாணம் பண்ணி போற வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா அந்த கல்யாணம் பண்ணி போற வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பூஜை மணி சூடத்தட்டு எடுத்து வச்சிருங்க. லைஃப் சூப்பரா இருக்கும். லைஃப் சூப்பரா இருக்கும். அப்ப இதற்கு அப்பாற்பட்டு ஏதாவது வந்து ஒரு காரியம் செய்யலான்னா இலகுவாக செய்யலாம். நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீர்கள். அவன் என்ன செய்ய சொல்றான்? என்னை வணங்கு அப்படின்னு தானே சொல்றான். என்னை நீ வணங்கு அப்படிங்க. பாம்பை வணங்கு, பாம்பை வணங்கு, அவ்வளவுதான், ஒண்ணுமே வேண்டாம். 2 சர்ப்பங்கள் இணைந்த ஒரு உருவத்தை ரெடி பண்ணி 1.5 அடி உயரம், 2000 ரூபா தான். அதை உங்களுடைய அசுபதியில கிரகம் இருந்தாலோ, மகத்துல கிரகம் இருந்தாலோ, அல்லது மூலத்துல கிரகம் இருந்தாலோ, அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு கோயில்ல பிரதிஷ்டை பண்ணிருங்க. அப்படி பிரதிஷ்டை பண்ணிட்டீங்கன்னா, பண்ணிட்டு என்ன சொன்னா எப்பயுமே காலத்திற்கு அதை என்ன செய்யும், நீங்க வந்து வச்சுட்டு வந்துடாதீங்க. இந்த வச்சுட்டு வர்றதை என்ன செஞ்சிருவாங்க, தூக்கி தூரத்துல விட்டுருவானுங்க. காலத்தால் சந்தர்ப்பத்தால் தூக்கி போட்டுருவாங்க. அப்ப அடியில வந்து சக்கரம் வச்சு அந்த கல்லை மேலே வச்சு அதற்கு வந்து மருந்தரைச்சி ஊற்றி நீங்கள் வந்து வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா அது காலத்திற்கு எவனும் பிடிக்கிட்டு போக மாட்டான். ஏன்னா அதாவது சாதாரணமாக இருக்கிறத தூக்கி எறிஞ்சிருவான். இதை வந்து என்ன சொல்றான்னா கும்பிடுவான். அப்படி கும்பிடும் போது என்ன சொல்றான்னா வந்து பல பேருக்கு வந்து ஒரு கல் உருவத்தில் இணைக்கப்பட்ட அந்த 2 பாம்புகளை இரண்டு பாம்புகளை எல்லாரும் வர்ற மஞ்சப்பொடி போட்டு ஒரு தீபம் போட்டு அவனுடைய கோரிக்கையை வந்து சொல்லி வந்து கும்பிட கும்பிட நம்மளுடைய கர்மாக்கள் வந்து குறையும். இது எல்லா மனிதனுக்கும் பொருந்தும். அப்ப அசுவதி மகம் மூலத்தில் வந்து கிரகம் இருந்த தோஷம் அப்படின்னு இருந்தாலும் அந்த தோஷத்தை போக்குவதற்கு வழி இருக்கிறது. அதற்கு குலதெய்வமும் ஒரு இரண்டு சர்ப்பங்கள் இறைந்த பாம்புகளை வந்து பிரதிஷ்டை பண்ணிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வர்க்கம் என்ன சொன்னா, தலைமுறைகள் வந்து என்ன சொன்னா சர்ப்ப தோஷம் இல்லாமல் குழந்தைகள் பிறக்கும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்கும், லவ் மேரேஜ் வராது. இதுல என்ன பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, இந்த அசுவதி மகம் மூலத்துல கிரகம் இருந்தால் லவ் மேரேஜ் தூண்டி விடும். ஏன்னா கேது என்பது வந்து அயல் மதத்தை சார்ந்தது, ராகு என்பது அயல் மதத்தை சார்ந்தது. அப்ப அவர்களுடைய நோக்கங்கள் வந்து என்ன சொன்னா லவ் மேரேஜ் ஆஃப் எஃபெக்ட்ல ரொம்ப வந்து என்ன சொன்னா ஒரு துணிவாக இருப்பான். ஏன்னா பாம்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகு வந்து முஸ்லீமாகவும் கேது வந்து கிறிஸ்தவமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்றவர்கள் லவ் மேரேஜ் பண்ணுவதில் துடிப்பாங்க. ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, அது எப்படி ஜாதி மதத்தை வந்து நீங்க பத்தி பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஃபைட்டிங் வந்து நம்ம வர்க்கத்துல வரத்தான் செய்யும். ஆனால் அதற்கு தீர்வு அதே பாம்பு தான். அதனால என்ன சொன்னா, யார் ஒருவருக்கு அசுவதி மகம் மூலத்திலும் திருவாதிரை சுவாதி சதயத்தில் வந்து கிரகம் இருந்தால் அடிக்கடி நாகர்கோவில் நாகராஜா கோயிலுக்கு உங்களுடைய அசுவதி மகம் மூலத்திலோ அல்லது திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருந்தால் அந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த நாகர்கோவில் நாகராஜா கோவிலை போய் நீங்கள் பாதம் பட்டு அந்த இடத்துல வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே உங்களுடைய கர்ம வினை வந்து கண்டிப்பாக நீங்கும். அதனால யாருமே ஜோதிடத்துல வந்து அது இயற்கை, அது அந்த பிறக்கும் போது இருக்கிற இயற்கையை யாராலும் ஒன்று செய்ய. இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போதைக்கு வந்து என்ன சொல்றான்னா இருக்கிற பாதசாரங்களின்படி ராகுவுடைய நட்சத்திரத்திலே ராகுவோடைய சதய நட்சத்திரத்திலே ராகு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்ப அந்த காலத்தில் குழந்தைகள் பிறக்காமல் இருக்க முடியுமா? பிறக்கத்தான் செய்யும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு என்பது ஜோதிடத்தில் இருக்கிறது. அந்த ஜோதிடத்தில் இருக்கின்ற தீர்வு வழிபாடு தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால அசுவதி மகம் மூலத்தில் கிரகம் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். சித்திரை இது திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருந்தாலும் பயப்படவே வேண்டாம். எனக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகுவோடைய நட்சத்திரத்திலையும் கிரகம் 3 கிரகம் இருக்கு, கேதுவோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு.
என்ன கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா ஹார்ட் ஒர்க் இருக்கும், ஹார்ட் ஒர்க் இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் என்னன்னா பிரச்சனையெல்லாம் சொல்ல முடியாது. அதை எதிர்கொள்ளக்கூடிய வலிமை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதற்கு காரணம் வந்து குலதெய்வம், நல்ல ஆன்மீகம், எப்பயுமே சர்ப்பக்கடவுளை நல்லா வணங்கணும், அவ்வளவுதான். அந்த வணங்கி வந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால இவ்வளவு காலம் ஓடி இருக்கு, இவ்வளவு காலம் நல்லபடியாவே ஓடிருக்கு. அதாவது வந்து பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னா எல்லா மனிதனுக்குமே பிரச்சனை. இந்த கிரகங்கள் இதுல உட்கார்ந்ததுனாலதான் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்குமே எல்லாம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யோகத்தையும் இந்த நட்சத்திரங்களில் உட்கார்ந்ததுனாலதான் கிடைச்சது. அதை நம்ம மறுக்கலாம் முடியாது. அப்ப உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் பயப்படாதீர்கள். குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பூஜை மணி சூடத்தட்டும் ஒரு தொங்குற மணி எடுத்து வைங்க. இது நல்ல பரிகாரம். அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அதற்கடுத்து சர்ப்ப கோவில் என்று சொல்லக்கூடிய பழம்பெரும் கோவில் நாகர்கோவில் நாகராஜா கோயில், அங்க போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு வந்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற இடர்பாடுகள் சங்கடங்கள் கண்டிப்பாக தீர்ந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றியை அடைவீர்கள் என்று கூறி பயப்பட தேவையில்லை. அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறது. கொரோனாவுக்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து வந்து எல்லாரும் சங்கடம் போட்டாங்கன்னா அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கலையா? அதே மாதிரி கிரகங்களை சரி செய்வதற்கு அதற்குண்டான வழிபாடுகளே சிறந்த தீர்வு என்று கூறி ராகு கேதுகளுக்கு குலதெய்வமும் பிளஸ் நாகர்கோவில் நாகராஜா கோயிலுக்கு வந்து சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் அனைத்து விதத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.